உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலன் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தயாரிப்பாளர்களே இல்லை. கடந்த 10 வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை. ஆனால் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பேராசை தான். ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து 77 ரூபா. ஆனால் ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் 120 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல, அது எளிதாகவும் எடுக்கலாம், எடுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, மக்கள் வாழ்ந்துருவாங்க. அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது. நான் சினிமாவில் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும். ஏன்னா இந்த திருட்டில் இருந்து தான் அடுத்த அரசியலை நோக்கி போகிறாங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், இவங்க தான் வரணும்னா இல்லை. ஆனால் இன்றைக்கு இங்கே 100 கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமாக 1000 கோடிக்கான ஒரு திட்டமாக தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேலே நலனுக்கு இருக்காது. அது எனக்கு உறுதியாக தெரியும். நடிகருடைய ஒரு நாள் சம்பளம் என்பது 10 லட்ச ரூபா, அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு 30,000 ரூபா, அதில் வந்து 2,000 ரூபா மட்டும் கொடுத்துட்டு 28,000 ரூபா அவரே எடுத்துக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. அதே போல் ஒரு நகைச்சுவை நடிகர் 10 லட்ச ரூபா எல்லாமே இறந்து போகிறார். இது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். சேசு பாலாஜின்னு சொல்லிட்டு கடந்த மாதம் ஒருத்தர் இறந்து போகிறாரு. அது இப்போ சென்ற வருடம் போண்டாமணின்னு சொல்லி ஒரு கலைஞர் இறந்து போகிறாங்க. இந்த அங்காடி தெருவில் நடிச்சிருந்த ஒரு நடிகை கூட பண்ணுறாங்க. சங்கம் இருக்குது, நடிகர் சங்கம். இன்றைக்கி வந்து கட்டடத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. நடிகர்களை வாழ்க்கையை காப்பாற்றாமல் எதுக்கு அந்த சங்கம்? அது தென்னிந்திய நடிகர் சங்கங்கிறாங்க. வெறும் செங்கலையும் சிமெண்ட்டையும் கட்டி என்ன பண்ண போகிறோம், மனித உயிர்களை காப்பாற்றாமல்? இது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். இன்றைக்கி எனக்கு அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. கேட்டால் எனக்கு தெரியல அப்படிங்கிறப்பாங்க. எங்கள் சங்கத்தில் இல்லைம்பாங்க. ஏன் சங்கத்தில் இல்லை? சங்கத்தோட அடிப்படை உறுப்பினர் வந்து 1.5 லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். இது வந்து சினிமா நடிகர் சங்கம் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் இந்த சங்கத்தை ஆரம்பித்தப்போ தென்னிந்திய சினிமா நடிகர் சங்கம் ஏன் வைக்கலைன்னா அங்கே நிறைய நாடக நடிகர்கள் இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க மதுரையில், புதுக்கோட்டையில். நமக்கு தெரிஞ்ச சேசு பாலாஜி, போண்டாமணி போன்றவர்கள் இறந்துக்கிட்டு இருக்காங்க. தெரியாமல் மதுரையிலையும் புதுக்கோட்டையிலையும் இன்னும் எத்தனையோ துணை நடிகர்கள், கதாபாத்திர நடிகர்கள் ஒரு மருத்துவ செலவுக்கு இல்லாமல் இறக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே வந்து ஒரு சமூகம் கேலி பேசுது. மக்கள் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்லாம், அந்த யூடியூப்லாம் கமெண்ட்டில் போடுறாங்க, ஏன் இவங்களை காப்பாற்ற முடியல? அந்த கலைஞர் இன்று இருந்திருந்தால் பல பேரை சிரிக்க வச்சுருப்பார், அவருக்கு வரக்கூடிய சம்பளத்தில் பல பேருக்கு உதவி இருந்தார். இதெல்லாம் வந்து நடிகர் சங்கம் வந்து இதுக்கு ஒரு தீர்வு காணணும். எங்கள் சங்கத்தில் உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து ஒரு முறையான இது கிடையாது. ஒரு சங்கம் என்பது மக்களை காப்பதாக தான் இருக்க வேண்டும். அந்த சங்கத்து ஆளுகளுக்கான தவிர அந்த கட்டடத்தை உருவாக்கிட்டு அதுக்கு ஒரு கலை நிகழ்ச்சிகளுக்கு நடிகைகளை கூட்டு போயிட்டு இது சிங்கப்பூர், மலேசியா போயிட்டோம், அடுத்து லண்டன், யூஎஸ்ன்னு தான் அடுத்து திட்டமிட்டுக்கிட்டு இருப்பாங்கங்கிறது வருந்தத்தக்க விஷயம். இன்னொன்று, அது சினிமா பெரும் நடிகர்களுக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற இடம் மாதிரி தான் இருக்குது. ரெட் கார்டு போட்டோம்னா அங்கே போய் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு இல்லை நடிகர் சங்கம். நான் நடிகர் சங்கத்தில் இல்லை, அதனால் நான் விமர்சனம் பண்ண முடியும். ஏன்னா அது வெளியில இருந்தால் நான் பண்ண முடியும், உள்ளே இருந்தால் அது இப்போ கூட இதை பேசணுமா வேண்டாமாங்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்க பேசாதன்னாங்க. அப்புறம் வளர்ந்துட்ட பிறகு வளர்ந்துட்ட பேசாதம்பாங்க. அப்போ எப்போ தான் பேசுகிறது, யார் தான் பேசுகிறது? நடிகர்களை வந்து வசூலை வச்சு தீர்மானிக்காதீங்க. உங்களை ஒருத்தர் சிந்திக்க வைக்கிறாரு, சந்தோஷப்படுத்துறாரு அப்படின்னா எல்லா நடிகரும் ஒரே விஷயந்தான். அப்படி தான் நமக்கு கருப்பு வெள்ளையில் இருந்தது. அவர் மக்கள் திலகமாக இருந்தாலும் நடிகர் திலகமாக இருந்தாலும் எம்.ஆர். ராதா அவர்கள், நாகேஷ் அவர்கள், சந்திரபாபுன்னு ஒரு பெரிய பாரம்பரியம் இருந்தது இன்றைக்கு இல்லை. அது வருந்தத்தக்க விஷயம். இதை வந்து இந்த மேடையில் சொல்லிட்டா இன்னும் நிறைய பேருக்கு போய் சேருங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அடுத்து இன்னொரு நடிகர் மருத்துவ செலவு இல்லாமல் இறந்தால் அது தமிழ் சினிமாவுக்கு அவமானம். அதை சம்மந்தப்பட்டவர்கள் தலையிட்டு அதுக்காக ஒரு தீர்மானம் இருக்கலாம். சின்ன ஹீரோக்களை வச்சும் பண்ணாங்கன்னா அந்த சின்ன ஹீரோக்கள் வளருவாங்க. இன்னொன்று அதுதான் பெரிய விஷயம். நம்ம என்னென்னா ஜெயிக்கிற குதிரை மேலே உட்காரத விட நான் இருக்கிற கழுதையாக இருந்தாலும் அதை நான் ஹீரோ ஆக்கி காட்டுறேங்கிறது தான் ஒரு டைரக்டரோட பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் எல்லாருமே இங்கே பெரிய பெரிய இப்போ ஸ்ரீதர் சார்லாம் இருக்காருன்னா அவரோட ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் யாருனாலும் ஹீரோ ஆக்கிட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக இந்த பாப்கார்ன் விலை. இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவுக்கு பெரிய பிரச்சனையே இந்த பாப்கார்ன் விலை தான். ஒரு பாப்கார்னோட உற்பத்தி செலவு எவ்வளோன்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம எல்லோரும் பாப்கார்ன் சாப்பிட்ருப்போம், குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்துருப்போம். சார் சொல்லுங்கள் சார், பாஸ்கரன் சார் நீங்கள் சொல்லுங்கள். 10 ரூபா தான் இருக்கும். வெறும் சோளப்பொரி, அதில் கொஞ்சம் கெமிக்கலை போடுறாங்க. 5 ரூபா. சரி 5 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை ஒரு தேட்டரில் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரி 25 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை ஒரு தேட்டரில் 100 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை வந்து அரசு கேட்க முடியாது, அவங்க இடத்துல அவங்க விற்கிறாங்க அப்படின்னா அப்போ அரசு ஏன் வந்து விவசாயியோட அரிசி விலையை நெல் விலையை தீர்மானிக்குது? ஏன் கரும்போட விலையை அரசு தீர்மானிக்கணும்? அதை விட மிகப்பெரிய உழைப்பில் இது வந்து சோளப்பொரி ஒரு மிஷினில் போட்டால் ரெடி ஆகிடும் 5 நிமிஷத்தில். ஆனால் ஒரு கரும்பையும் ஒரு நெல்லையும் உருவாக்கக்கூடிய விவசாயிக்கு எவ்வளோ பெரிய வழிகள் இருக்கும். அப்போ ஒட்டுமொத்த சமூகமும் விவசாயியை ஏமாத்துதா, சுரண்டுதா? இதெல்லாம் வந்து மக்கள் கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்கள் ஒரு பஸ்ஸில் ஒரு 50 காசு 1 ரூபா உங்களை ஏமாற்றிட்டேன்னா அந்த கண்டக்டரோட சண்டைக்கு போகிறீங்க. இல்லை ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டா நான் அந்த 1 ரூபாய்க்கு பதில் ஒரு சாக்லேட்டை கொடுத்தா அவங்க வீரத்தை காட்டுறீங்கல்ல. ஒரு பாப்கார்ன் விலையை உங்கள் பாக்கெட்டில் இருந்து உங்களுக்கு இப்போ இதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த தடவை இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னா ஒரு பாப்கார்னை வாங்கும்போது என்னை நினைக்காதீங்க. ஏன்னா என்ன நினச்சா பாப்கார்ன் ஞாபகம் வரும்.
அப்போது உங்களுக்கு 15 ரூபா 25 ரூபா இருக்கக்கூடிய பாப்கார்னை 100 ரூபாலேருந்து 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ உங்கள்கிட்ட திருடுறாங்க, அது திருட்டு. அப்படிங்கும்போது நீ ஏன் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? அந்த திரையரங்கை புறக்கணிங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க. நீங்கள் அது ஒரு சோஷியல் மீடியா இருக்குல்ல, இன்றைக்கி மிகப்பெரிய பலமே சோஷியல் மீடியா தான். ஃபோட்டோ எடுத்து போடுங்க, இந்த மாதிரி திருடுறாங்க, ஒரு 25 ரூபா பாப்கார்னை 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது அரசு தலையிடலாம். இல்லை அப்படி அதில் தலையிடக்கூடாதுன்னா இங்கே விவசாயிகள் உற்பத்தி பொருளை தலையிடக்கூடாது. ஒன்று அங்கே நீங்கள் போகல அப்படின்னா ஒரு விவசாயி அவன் நிலத்தில் நினைக்கிறத அவன் விளைச்சி வச்சுக்கலாம், அவங்க விளை வைக்கலாங்கிறதான் நினைக்கணும். அப்படி தான் ஒரு இதாக இருக்கணும். இதுவும் ஒரு அரசு கவனத்துக்கு கொண்டு சொல்கிறேன்.
இந்த உழைப்பாளர் தினம் படத்தில் வந்து நடித்ததை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவர் சார் சொன்ன மாதிரி நான் ஒரு 15 வருஷமாக நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு 35 படங்கள் நடிச்சிருக்கேன். 15 படங்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள். இன்னும் சொல்ல போனால் நானும் ரவுடிதான் படத்தில் வந்து நயன்தாராவை பார்த்துன்னு கொள்ளுவார். அந்த ஷூ எடுத்து கொடுக்குற பிச்சைக்காரன் நான் தான் அந்த படத்தில். ஆமாம். அப்புறம் வந்து இயக்குனர் செல்வா சார் இயக்குன படங்கள் நான் அவன் இல்லை, சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அது அவங்களோட கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் அவனை ஃபுல்லாக மொட்டை போட்டேன், யாருக்கும் தெரியல. கொஞ்சம் முயல் கொஞ்சம் மழைங்கிற படத்தில் நடித்தேன். எனது அருமை நண்பர் துவார்ஜி சந்திரசேகர் அவர்கள் தயாரித்த படம், இயக்குனர் ஏகாதசி அவர்கள் இயக்கிய படம், அவர்கள் தயாரித்த படம். இந்த படத்தில் நடிச்சிருப்பேன். நிறைய படம் நடிச்சேன். இன்ன வரைக்கும் நான் ஃபோட்டோ காட்டுறேன், இது நான் தாங்க நான் தாங்கன்னு, ஓ நீங்களா அப்படிம்பாங்க. அது மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்தில், இந்த உழைப்பாளர் தின படத்தில் திரு சந்தோஷ் நம்பிராஜன் சார் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க இயக்கும்போது அந்த படத்தில் வந்து எனக்கு நடித்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு சில காட்சிகள் அவங்க சொல்லும் பொழுது ஜாலியாக அப்படி எடுத்துக்கிட்டோம், நம்ம வேலை செய்கிறோம் அவ்வளோதான், உழைப்பாளர் நம்மளும் உழைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடிக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருந்தது. சில காட்சிகளை வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது நான் சரியாக செஞ்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இரவு வீட்டுக்கு போகும்போது எனக்கு தூக்கமே வரல. ஒரு நாள் அடுத்த நாள் வந்தேன், சார் நேற்று எடுத்தீங்களா அந்த காட்சி எனக்கு சரியாக வரல, இன்றைக்கி எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, நான் அதை நல்லா நடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நீங்கள் நடிக்கும்பொழுது நான் ரசித்து ரசித்து பார்த்தேன், நல்லா நடிச்சிருந்தீங்கன்னாங்க. அது எனக்கு தெரியல, படம் தியேட்டருக்கு வரும்போது மக்கள் பார்த்து சொன்னால் தான் தெரியும் எனக்கு. இந்த படம் வந்து உழைப்பாளர்கள் வந்து சிங்கப்பூரில் உள்ள உழைப்பாளர்கள் மட்டும் இந்த படம் கிடையாதுங்க, உலகம் பூரா இருக்கிற உழைப்பாளர்கள் படும் கஷ்டங்கள் கிடையாது. அவரோட வாழ்க்கையை வந்து அழகாக அப்படியே கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு உழைப்பாளர்கள் இந்த படத்தை பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஓ நம்ம கதை மாதிரியா இருக்கே, நம்ம கதை மாதிரியா இருக்குன்னு. ஒரு விஷயம் அந்த கதை திருட்டாருன்னு தெரியல யாரு கண்டா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை அற்புதமாக அவங்க எடுத்து இன்னைக்கு படம் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொன்னாக்கா அது நம்மளாம், நானும் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம அவரோட காத்துட்டு இருக்கோம். இந்த படம் மிக விரைவில் திரைக்கு வரப்போகுது. இந்த படத்தை நீங்கள்லாம் கண்டுகளிச்சு இந்த உழைப்பாளர் தின படத்தை வந்து நிச்சயமாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது.
படத்தோட மொத்த டைலாகும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு பிஃபோராக 2 டேஸ் முன்னாடி என்னை வர வச்சாங்க. ஏன்னா அந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் இல்லை, ஸோ எனக்கு வந்து வில்லேஜ் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் போனதில்லை. அப்போ அங்கே எப்படி இருக்கும் அதுக்காக என்னை கூப்பிட்டுட்டு பிஃபோராக என்னை வர சொன்னாங்க. நான் போனேன். சாரி மொத்தமாக சாரி தான் அந்த மூவியில் மொத்தமாக எனக்கு இருந்துச்சு. ஒரு 2-3 சீன் தான் நைட்டியில் இருக்கும். ஸோ அங்கே போனேன். எல்லோரும் கூட பழக சொன்னாங்க. அந்த வில்லேஜில் பழகிட்டேன். அப்போது என்கிட்ட சொன்னாங்க, என்னம்மா டைலாகெல்லாம் கற்றுக்கிட்டியா? ஓகேவா, ஓகே சார், நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க அது வந்து பிஃபோராக வந்து ட்ரையல் பாருங்கள் சொன்னேன். ஓகே சார் வந்து சம்பத் சார் வந்து டைரக்டர் சார் சந்தோஷ் சார் வந்து பார்த்தாங்க. ஓகே அவங்க நடித்து காமிச்சது பிடிச்சது. அந்த மாதிரி தான் எனக்கு இது வந்து ப்ராஜெக்ட் போயிடுச்சு. ஸோ எனக்கு இது வந்து மாலதின்னு ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு கேரக்டர். என்னதான் எல்லோரும் சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து வெளியே இருக்கிற வெளிநாட்டு இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்கிறாங்க. பட் அவங்களுக்காக ஏங்குற ஒரு ஒய்ஃபு, ஒரு அம்மா, ஒரு தங்கச்சி, அக்கா, அந்த மாதிரி மாலதின்னு ஒரு கேரக்டர் எல்லா ஒரு இதில் மாதிரி தான், எல்லா ஒரு பொண்ணுங்க கிட்ட இருக்கிற ஒரு கேரக்டர் தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இங்கே ஏங்குற ஒரு மனசு இருக்குது. ஹஸ்பண்ட் கூட வாழணும், இல்லை ஒரு அப்பா கூட இருக்கணும்னு இருக்கிற குழந்தைங்களாகட்டும், வெளிநாட்டில் இருக்கும்போது அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல நாள், ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஸ்கூல் டே, என்ன தான் இருந்தாலும் குழந்தைங்களாகட்டும், ஒய்ஃப் ஆகட்டும், அம்மா ஆகட்டும், அவங்கள மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட ஒரு இது எனக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக நான் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ப்ரெஸ்ஸு ஆடியோ ரிலீஸ்லாம் வந்து சினிமா பிரபலங்களை கூப்பிட்டு பந்தாவாக பயங்கரமாக வந்து சிறப்பாக வந்து பெருசாக பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு அதில் மாறுபட்டு உழைப்பாளர்களுக்காகவே உழைக்கின்ற ஒரு இயக்கத்தில் தலைவரை கூப்பிட்டு வந்து இந்த மேடையில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மூலியமாக வந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது புதுசாக தான் இருக்குது. அப்புறம் வந்து என்னுடைய நண்பர் இந்த யூனிட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. திடீர்னு வந்து என்னுடைய நண்பர் சிங்கப்பூர் துரைராஜ் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். யாரை பற்றியுமே எனக்கு ஒன்றுமே தெரியாதப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன இது உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு. இப்போ இருக்க சினிமாவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து காதலுக்குன்னு ஏதோ ஒரு பேர் வைக்கிறான், ஃபைட்டுக்கு ஒரு பேர் வைக்கிறான், கில்லிங்கிறான், அதுங்கிறான், ஏதோ ஒன்று பேர் வச்சுட்டு வந்து கதைக்கும் டைட்டிலும் சம்மந்தம்லாம் படத்தை எடுத்து ஓட்டிடுறானுங்க. நீ என்ன கட்டுரையில் எழுதுகிற தலைப்பு மாதிரி உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டு படம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதோட லைன் வந்து என்கிட்ட சொன்னோன்னா ரொம்ப மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. இந்த ஆடு ஜீவிதம் மாதிரி வந்து இங்கேருந்து வந்து நம்ம நம்ம குடும்பத்துக்காகவும் அக்கா தங்கச்சி படிப்புக்காகவும் காதல், ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த காதல் வந்து நிறைவேறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு அந்த பணம் சம்பாரித்து அந்த பிள்ளைய வந்து கைப்பிடிக்கணுங்கிறதுக்காகவும் நமக்காக ஒரு கனவு வீடு கட்டுறதுக்காகவும் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக நம்ம போகும்போது வந்து இப்போ அரேபியா, சவுதி அரேபியா, பாலைவனம் அந்த மாதிரி அது நம்மளுக்கு போனோன்னா அங்கே வந்து வேறு வேலைக்கு கூப்பிட்டு போய் அங்கே வந்து ஆடு மேய்க்கவோ ஒட்டகத்தை மேய்க்கவோ இல்லைன்னா கக்கு செலவோ விட்டுருவானுங்க. ஸோ அப்படி அவங்க கஷ்டப்பட்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு இங்கே வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைன் வந்து ரொம்ப பிடிச்சது மாதிரி இருந்துச்சு. சேரன் ஒரு படம் பண்ணியிருந்தார். அது போகாமல் அது வெற்றி வெற்றி பெற்றுச்சு. அது அங்கே போகாமையே வந்து அங்கே வேலை பார்த்த மாதிரி. அதே போல் வந்து ட்ரையாக வந்து நம்ம எது சொன்னாலும் வந்து வேலைக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம்லாம் வந்து பாலைவனத்தை தான் நம்ம வந்து இது அங்கே தான் சவுதி அரேபியா தான் போகணும். ஆனால் கலர்ஃபுல்லாக சிங்கப்பூர், அருமையான சிங்கப்பூரில் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது இப்போ பாதி படம் வந்து சிங்கப்பூர்லேயே எடுத்துருக்காங்க. முதல் வந்து அதை பார்க்குறக்கே போவாங்க ஜனங்க. சிங்கப்பூர் அவர் அழகாக எடுத்திருக்காங்களாம். ஸோ அந்த வழியை வந்து உழைப்பாளர் தமிழ் ஃபேமிலிக்காக வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து அவங்க சுமை தாங்கியாக இருந்து வந்து அவங்க வந்து உழைக்கிற உழைப்புக்கு அவங்க சம்பாரித்து கொடுக்குற அந்த வழியை வந்து அவங்க வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க சொன்னாங்க. அதனால் வந்து அந்த டைட்டில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படி அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி, உழைப்பாளர் தினம் அந்த டைட்டில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதே போல் வந்து ஐயா வந்து அந்த ஃபுல்லாக வந்து இந்த அந்த ஓப்பனிங் வந்து எல்லாத்தையும் வந்து பேசிட்டார். அது வந்து அந்த உழைப்பாளர் தினத்தை பற்றி மேடையை பற்றி வந்து அவ்வளோ பேசும்போது வந்து நம்மளுக்கே புல்லரிக்குது. அதே போல் டைரக்டர் வந்து ரொம்ப அனுபவித்து ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொருத்தருடைய இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது வந்து அவர் வழியை பூராத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கார். உங்கள் வழி தெரியுது, ஆனால் நம்ம ஊரில் வந்து அது ஒர்க் அவுட் ஆகுது தலைவா. நீ என்ன அதே கற்று அவன் வந்து இப்போ நீ சொல்கிறீங்க மாரி செல்வராஜ் அவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்னு. அடுத்த அடிப்பு என்னன்னா அவனை வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய ஹீரோக்கெல்லாம் நினப்பான். உடனே அவனை கூப்பிடு, அவனுக்கு சம்பளத்தை பெருசாக்கி அவனை வீட்டு வாங்கி வந்து அவனை அமுக்கிடுவானுங்க. ஸோ அதுதான் நடக்கும். ஸோ இது வந்து ஃபேக்ட்டு. அவனும் வாழணும்ல, இல்லாட்டினா நம்மளை மாதிரி கம்யூனிஸ்ட் கொடியை தூக்கிட்டு அவனும் சுற்றிக்கிட்டே இருப்பான் கடைசி வரைக்கும். ஸோ கஷ்டங்கிறது வந்து அவன் வந்து வந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கொள்கையை வந்து எப்பயுமே வந்து பெரிய படமோ சின்ன படமோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே திணிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ண. நீ வந்து பெரிய அரசியல்வாதி ஆகலாம், அதில் வந்து நீ வந்து பெரிய கில்லாடி, நீ வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி ஒரு மந்திரி ஆகி நீ நினச்சதை பூராத்தி வந்து சாதிக்கலாம். பட் இப்போ இருக்க ப்ராக்டிக்கலில் வந்து இவன் வந்து செய்ய மாட்டானு. அந்த மாதிரி அரசியல் இது. இதெல்லாம் இந்த மேடையில் வந்து நீ ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து ஐயா முன்னாடியே சொல்லிட்டீங்க நீங்கள். அவர் பார்த்துக்கிடுவார், அங்கே போய் வந்து வேட்டு வச்சிருவார். ஐயா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க, நம்ம வந்து ஒரு தேட்டரை கட்டி விட்டுலாம், தேட்டர் டிக்கெட் விலையை குறைச்சிடலாம், என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கானுங்க, அதனால ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நாசுக்காக பேசிடுவார், அது தெரியும். ஸோ அந்த இதுக்கு வந்து அது சொன்னதுக்கு ரொம்ப நன்றி உனக்கு. அதே போல் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு நல்ல சாங் போட்டிருக்காரு, ஒரு கருத்தாளமுக்க பாடலாசிரியர் நல்லா எழுதியிருக்காரு. அந்த ஹீரோ ஹீரோயின் வந்து அவங்க வந்து அந்த பாண்டிங்கை வந்து இந்த லவ் பாண்டிங்கை எப்படி வந்து அழகான ஒரு காதல் காட்சி. அந்த குடும்ப ஃபேமிலி எப்படி வந்து அனுபவிச்சு போனவங்க வந்து கஷ்டப்படுறதுக்காக புருஷன் போகிறான், அதையும் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அங்கேயும் இங்கேயும் காட்டியிருக்க விதங்கள் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஸோ இந்த உழைப்பாளர் தினத்தில் வந்து இந்த படத்தில் இந்த யூனிட்டில் வந்து உழைச்ச அத்தனை உழைப்பாளர் டெக்னீஷியனுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த
மேடைக்கு வந்ததுக்கு சிங்கப்பூர் துரைராஜ் ஒரு காரணமாக இருந்தாலும் அதை நான் அவருக்கு ஒரு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மேடை மிக சிறப்பான ஒரு மேடையாக, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மேடையாக, ரொம்ப புத்துணர்ச்சியான மேடையாக, அறிவு சார்ந்த மேடையாக நான் அதை பார்க்குறேன். சந்தோஷ் சார் டைரக்டரு சொன்ன எந்த ஒரு பாயிண்ட்லேயுமே நான் இல்லை, அது நான் முதல் ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். நான் ஒரு தயாரிப்பாளனாக 5 படம் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கம் தயாரிப்பாளராக ஒரு 5 படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய கடைசி படம் வந்து 96. அதுக்கப்புறம் நாடோடிகள் 2ன்னு ஒரு படத்தை வந்து நான் தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்கி பண்ணேன். அந்த படத்தை மொத்தம் அது கதையை கேட்காம பண்ண படம். அந்த படம் ஓடல. நான் வந்து சென்னைக்கு வந்து ஒரு 20 வயசுலேயே சின்ன சின்னதாக ரெப்ரஸன்டேட்டிவாக இருந்து, சாதாரணமாக இருந்து ஒரு சின்ன படங்களை விலைக்கு வாங்கி பார்த்து டிஸ்ட்ரிபியூஷன், இங்கிலீஷ் படங்கள் இப்படி படிப்படியாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து சேதுன்னு ஒரு படத்தை நார்த் சவுத் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிவிட்டு அப்படியே வளர்ந்து அப்படியே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போதே நம்ம ஒரு படத்தை கணிக்கிறோம், ஒரு தயாரிப்பாளராக வரலாமேன்னு சொல்லி தயாரிப்பாளராக வந்து ஃபஸ்ட்டு படம் கலாப காதலன். அந்த படத்துக்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான். ஆனால் அது என்னைய அந்த தயாரிப்பாளரே என்னைய கடைசியில் அந்த படத்தை எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு தயாரிப்பாளராக அங்கீகாரத்தை கொடுத்துட்டாரு. நான் அப்படி நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் திருப்பியும் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒரு 4 படம் பண்ணேன். கடைசி படம் அதில் சில்லுன்னு ஒரு சந்திப்பு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் என்னுடைய இண்டிவிஜுவலாக ரொம்ப சினிமா விட்டே போயிடலாம், சில்லுன்னு ஒரு சந்திப்பு, விமல், ஓவியா இவங்கெல்லாம் நடித்து ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தோட என்னோடய டோட்டல் கேரியரும் காலி. அது வந்து ஒரு புதிய இயக்குனர் தான். நான் பண்ண 10 இயக்குனரில் 8 இயக்குனர் புதிய இயக்குனர்கள் தான். அதில் மியூசிக் டைரக்டர் புதிய மியூசிக் டைரக்டர் கிட்டத்தட்ட ஒரு 6 புதிய மியூசிக் டைரக்டர் தான். என்னோடய முதல் வெற்றி படம் ரோமியோ ஜூலியட். அது வந்து ஒரு புதிய டைரக்டர் தான். அதில் வந்து மற்றவங்களாம் ஒரு சிலர்லாம் வந்து புதியவர்கள் தான். என்னுடைய எல்லா படங்களையுமே மேக்ஸிமம் புதியவர்கள் தான். அதுக்கப்புறம் என்னுடைய அதுக்கப்புறம் ஒரு நோன் டைரக்டர் சுராஜ் சாரை வச்சு பண்ணேன் கத்தி சண்டைன்னு ஒரு படம். அது வியாபார ரீதியாக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் வந்து நோன் தெரிஞ்ச ஒரு படம் பண்ண டைரக்டரை வச்சு படம் பண்ணேன். அதுவும் எனக்கு வியாபாரத்தில் ஆசாச்சு. அதுக்கப்புறம் ஒரு புதிய இயக்குனர் வச்சு தான் பண்ணேன் 96. இன்றைக்கி இந்த மேடையில் நான் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு என்னுடைய புதிய இயக்குனர் வச்சு 96ன்னு ஒரு படம் பண்ணதான். ஸோ இப்படி நான் புதிய இயக்குனர்களை வச்சு ஏன் பண்ணேன் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து நான் வந்து சின்ன ஆரம்பத்தில் சினிமாவில் வந்து பல கம்பெனியில் பல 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 மணி நேரம் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு இதெல்லாம் பண்ணி நான் கொஞ்சம் அட்வர்டைஸிங்லாம் இருந்தேன். அதெல்லாம் பண்ணும்போது அதை பார்க்கும்போது நம்ம ஆஃபீஸில் யாரும் வந்து உட்காரக்கூடாது, நம்ம வந்து ஒரு புதிய இயக்குநரில் உருவாக்கணும், புதிய டெக்னீஷியனை உருவாக்கணுன்ட்டு நிறைய பேர்த்த உருவாக்கியிருக்கேன். ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துல இருக்காங்க, ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துக்கு வரல. இங்கே வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர இதெல்லாம் அப்படி என்னோடய லைஃப் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபங்க்ஷனில் நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர்றதுக்கு காரணம் வந்து உழைப்பாளர் தினம் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு ராஜ்கோபால் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த டைட்டில் கிடையாது. இது ஒரு வியாபாரம். இது இங்கே இருக்கிறதுக்கு வந்து இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கற்றுக்கிட்டு இந்த இந்த சில தவறுலாம் இருக்கும். நான் பேசும்போது தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா அவ்வளோ கண்டினியூவாக அவ்வளோ கிளாரிட்டியெல்லாம் பேச தெரியாது. நான் இருக்கிற உணர்வை சொல்லிடுறேன். இங்கே வந்து நம்ம வந்து உணர்வுகளையும் உண்மையான உணர்ச்சிகளையும் அப்படிலாம் அடக்கி வச்சுக்கிட்டு இங்கே வெற்றி பெறுவது மட்டும்தான் இலக்கு. சந்தோஷ் நிறைய விஷயங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயங்கள் இந்த நந்தகோபாலுக்கும் நிறையா இருக்குது. பட் அதெல்லாம் வந்து ராஜ்கோபால் சார் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த தலைவர் உதாரணம் உட்காந்துருக்கார். அவர் நம்மளை அவர் மேடை மிகப்பெரிய மேடையில் ஏற்றி நம்ம ரசித்தோமா? இதை தப்பாக நினச்சக்கூடாது, ரசித்தோமா? நம்ம மக்கள் அப்படி, நம்ம மக்களை அப்படி கட்டுப்படுத்தி அப்படி வந்து ஒரு விஷயத்தை இங்கே அரசியல் அடிமைகளாக்கி வச்சிருக்கு அப்படி தான் சொல்லணும். அதெல்லாம் நான் பேசினா நிறைய உணர்வுகள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அப்புறம் வந்து நாளைக்கு பத்திரிக்கையில் வரும், பத்திரிக்கை வரும், அப்படி ஒரு செய்தியாக வரும். ஆனால் நான் அதெல்லாம் இங்கே பேச வரல. சந்தோஷ், ஒரு படம், நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் பிளே, இது மட்டும் ஒரு படத்தை நல்ல படமாக ஆக்காது. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு நிமிஷத்துலையும் இதை சொல்லிட முடியாது. காட்சி அமைப்பு இருக்குது. காட்சி அமைப்பு நம்ம மக்களுக்கு அந்த காட்சி அமைப்பை எந்த அளவுக்கு நம்ம எமோஷனலாக சொல்கிறோம், அந்த காட்சி அமைப்புக்குள்ளே இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, இந்த ஸ்க்ரீன் வந்து அவங்கள வந்து அதை வந்து என்ன பண்ணணும், கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, அந்த இயக்குனருக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்வு. ஸோ இங்கே அதை தான் நம்ம பார்த்து, நீங்கள் டூ லேட்னு ஒரு படம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சிறந்த படமும் பண்ண முடியும், டெஃபினட்டாக பண்ண முடியும். ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, உணர்வு ரீதியான ஒரு மனுஷனுக்கு அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துகிற காட்சி அமைப்பு நம்ம வந்து நம்ம வெறுமனே அதை ஓப்பனாக ஒரு விஷயத்த ஆடியன்ஸுக்கு சொல்ல சொல்ல அது இங்கே திகட்டிடும்.
அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இனிமையாக சொல்லணும். கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லுங்கள். சொல்லிட்டு வெற்றி பெறுங்க. ஃபஸ்ட்டு வெற்றி பெற்றுங்க. சந்தோஷ்னா இங்கே சினிமா பத்திரிக்கையாளருக்கு எல்லாத்துக்கும் தெரியணும், இந்த மேடையில் இருக்கணும் எல்லாத்துக்கும் தெரியும் போது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள், ரொம்ப வேகமாக போய் சேரும். வேகமாக போய் சேரும்போது என்ன ஆகிடுங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் பக்காவாக தெரிஞ்சுட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டீங்களா, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தோணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மேடை தேவைப்படும். அங்கே நீங்கள் வேறு ஒரு ரூட் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி மக்கள் தான் இங்கே மாறிடுறாங்க. இங்கே ஒரு நல்ல ஸ்டேஜ் கிடச்சும் போது, ஒரு ஷீட்டு கிடச்ச பிறகு, ஒரு இடம் கிடச்ச பிறகு அவங்க வேறு மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த வந்த இடத்த மறந்துட்டு ஒரு இடம் கிடச்சதுக்கப்புறம் அவங்க போய் ஒரு என்ன ஒரு சொல்கிறது, ரொம்ப ஒரு குஷனாக வந்துடுது, அப்புறம் விட்டுறாங்க. நீங்கள் சொன்ன டைரக்டர் லிஸ்ட்லாம் அந்த மாதிரி தான். அப்புறம் பத்திரிகை நண்பருக்கு ரொம்ப வேண்டிக் கொள்கிறேன். இங்கே நிறைய செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த உழைப்பாளர் தினர் வந்து நீங்கள் எனக்கு என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்களே நாளைக்கு ஒரு செய்தி போடுவீங்க, அவ்வளோதான். தயவுசெய்து என்னென்னா இங்கே ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க. வந்திருக்க ஒரு 30-40 பேர் தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 350 பேர் இருக்காங்க. இந்த செய்தியை ஒரு 2 நாளைக்கு ஒரு தாட்டி உழைப்பாளர் தினத்தை பற்றி போட்டிங்கன்னா அது, ஆனால் அது உங்களுக்கு வந்து உங்களோட கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்காக அது இருக்காது. நம்ம தான், நீங்கள் தான் அதை உருவாக்கிக்கணும். நீங்கள் தான் அதுக்கு வந்து ஒரு கோர்வுப்படுத்தி இந்த படத்தை வந்து செய்தியை வந்து ஒரு 4-5 தாட்டி 6-7 தாட்டி போடுங்க. இந்த படம் வெற்றி பெடையிறதுக்கு அது மிக என்ன சொல்கிறது, உறுதுணையாக இருக்கும். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ஆனால் தயாரிப்பாளர்களுக்கும் இங்கே நடிச்சிருக்கும் நடிகர்களுக்கும் மியூசிக் டைரக்டரு அந்த சிங்கப்பூர் லிரிக்ஸ் ரைட்டர்லாம் ரொம்ப பிரமாதமாக பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மேடைக்கு என்னை அழைத்ததுக்கு வந்ததுக்கு நான் மிக்க மிக்க நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. நானும் இங்கே வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன்னு சந்தோஷம் அடைகிறேன். வணக்கம்.